2007இல் வெளியான தாமிரபரணி திரைப்படத்தில் பரணியாக நடிகர் விஷால் அவர்கள். பானுமதியாக நடிகை முக்தா அவர்கள். சகுந்தலாவாக நடிகை நதியா அவர்கள். சரவண பெருமாள் கேரக்டரில் நடிகர் பிரபு அவர்கள். கார்மேகம் கேரக்டரில் நடிகர் சம்பத்ராஜ் அவர்கள். தங்கப்பாண்டி கேரக்டரில் நடிகர் நிழல்கள் ரவி அவர்கள். சகுந்தலாவின் அப்பாவாக நடிகர் விஜயகுமார் அவர்கள். பரணியின் அம்மாவாக நடிகை ரோகிணி அவர்கள். பானுமதியின் தாய்மாமாவாக நடிகர் நாசர் அவர்கள். பானுமதியின் அத்தையாக நடிகை மீனா குமாரி அவர்கள். சொம்புநக்கி கேரக்டரில் நடிகர் சாம்ஸ் அவர்கள். பரணியின் பாட்டியாக நடிகை மனோரமா அவர்கள். முத்து கேரக்டரில் நடிகர் கஞ்சா கருப்பு அவர்கள். சகுந்தலாவின் பிஏவாக நடிகை ஆர்த்தி அவர்கள். டிரைவராக நடிகர் கிரெயின் மனோகர் அவர்கள்.